இனி பாருங்க, இனி போடுங்க. இனி பாருங்க.
இப்போ எல்லாம் கச்சா புச்சான்னு இருக்கும். ஏன்னா கெஸ்ட்டு இருக்காங்க, நல்லா அப்படி தான் இருக்கும். நெச்சோறு, வெங்காயம் பொரித்து வச்சுருக்கு, மல்லி இலை வெட்டி வச்சுருக்கு, கேரட்டு வெட்டி வச்சுருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ணி வச்சுருக்கு. இப்போ இதை அடுக்கு பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். இப்போது நெய் சாதத்துக்கு மேலே வெங்காயம், கேரட்டு பொடி பொடியாக நறுக்கி போடுறாங்க. நெய் சாதத்துக்கு மேலே மல்லித்தழை போடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போடணும்.
ரெண்டு போடு.
வெங்காயம் போடுறாங்க. இப்போ வந்து கிரேவி இருந்த சட்டியில் கிரேவி எடுத்துட்டு சாதத்தை பரப்பி வைக்கிறாங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன போட போகிறோமா? வெங்காயம் போடுறாங்க. இப்போ இதுக்கு மேலே கறி கிரேவி வைக்கிறாங்க. கறி வந்து திக்காக வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி, ஏற்கனவே என் வீடியோவில் போட்டிருக்கேன். வந்து நியூ இயருக்கு செய்கிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் சாதத்தை எடுத்து போடுறாங்க பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே மேல் வர இருக்க வர அப்படியே லேயர் லேயராக. இதுக்கு மேலே இப்போ என்ன போடுவாங்க? திருப்பி மல்லி இலை, வெங்காயம், சிக்கன் கிரேவி எல்லாம் போட்டு அதுக்கு மேலே இப்பவும் அதே மாதிரி வெங்காயம், கேரட்டு, கிரேவி கிரேவி வை. அப்படியே பரத்தி வை. மல்லித்தழை, மல்லித்தழை போடு.
சோறு, அடுத்து சோறு.
சோறு, ஆ. என்ன சாம? முந்திரி, வெங்காயம், காஞ்ச திராட்சை எல்லாமே அதில் வறுத்து வச்சுருக்கோம். எல்லாம் சேர்த்து போடுறோம். இப்போ அடுத்த லேயர் போடுறாங்க. நிறைய கிரேவி போடு. என் பேரன் சொல்கிறான், நிறைய கிரேவி போடு, கிரேவி போடு. இதை அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். தம் வச்சுட்டு
பார்க்கணும்.
இன்னொரு
போதும்ல?
மாமி மைனி கொஞ்சம்.
போதும்ல?
ஆ, சரி சரி.
ஓகே.
ஆ, இதுக்கு மேலே இந்த வெங்காயத்தை போடு.
அவ்வளோதான்.
வெங்காயம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மைனிக்கு வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் இந்த சோத்தில் போட்டு விட்ரு.
அவ்வளோதாங்க, சூப்பரான அடுக்கு பிரியாணி ரெடி. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஆள் ஒரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். எங்கள் வீடு கச்சா பிச்சான்னு இருக்குது பாருங்க, இப்படி தான் இருக்கும் இன்றைக்கி. அஸ்ஸலாமு.